ரஜினி உருவம் ரஜினி உருவம் வெளியே கொண்டு நிற்கின்றேன். உள்ளே ஆஸ்கார் உள்ளே ஆஸ்கார் வாங்குவதற்கு துடிக்கின்றேன்.
கல் தோன்றி மண் தோன்றாக் காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் வணக்கம்.
தமிழ் சினிமா பல்லாயிரக்கணக்கான நடிகர்களை கண்டிருக்கிறது. ஆனால் சிலரின் நடிப்பு நம்மை உணர்ச்சி வரம்புகளை தாண்ட வைக்க செய்கிறது. இன்று நாம் பேசப்போகும் நடிகர் பெரிய ஹீரோ இல்லை, ஆனால் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஒரு நிஜ ஹீரோ MS Bhaskar. ஒரு கலைஞர் மட்டுமில்லை, ஒரு இன்ஸ்டிடியூஷன். இப்போது இவருடைய பெயர் ஆஸ்கார் பரிசுக்கு பரிசீலனை செய்யப்படுகிறது தெரியுமா? எப்படி அந்த அளவுக்கு போனார் என்பதை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். Welcome to reading of history. Thanjavur மாவட்டத்தில் பிறந்த MS Bhaskar ஆரம்பத்தில் இவர் ரேடியோ, தொலைக்காட்சி மற்றும் நாடக மேடைகளில் வலம் வந்தவர். தொண்ணூறுகளில் சின்ன திரையில் சின்ன பாப்பா பெரிய பாப்பா, வெண்ணிற ஆடை போன்ற நகைச்சுவை நாடகங்களில் நடித்து மக்களின் மனதில் பதிந்தவர். மெதுவாகவே இருந்தாலும் ஒரு ஆக்டரோட பேஸ் என்னன்னு நிரூபித்தவர். இவருடைய தம்பி மாயி மோகன் ஒரு பிரபல எழுத்தாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாஸ்கர் எப்போதும் ஒரு ஹம்பிள் பெர்ஃபார்மர். அவர் எல்லா ரோல்களையும் நடிக்க தயாராக இருந்தார். சின்னது பெரியது, காமெடி, கருணை எல்லாமே. சினிமாவுக்கு பாஸ்கர் வந்தது ஒரு பெரும் போற்ற முடியாத காட்சி. மொழி, சிவாஜி, சூது கவ்வும், எட்டு தோட்டாக்கள், வசூல் ராஜா எம்பிபிஎஸ், மாரி இது போன்ற பல படங்களில் துணை நடிகராக இருந்தாலும் அவரது நடிப்பு முக்கியமான இடத்தில் ஒளிர்ந்தது. இவர் கொடுத்த எமோஷனல் பெர்ஃபார்மன்ஸ், மொழியில் இருக்கிற தந்தை பாத்திரம், எட்டு தோட்டாக்களில் ஒரு சோகம் நிறைந்த போலீசாரின் உணர்வுகளை காட்டிய விதம், காமெடியில் டைமிங் அன்மேட்சடு. அவருக்கு ஒரு டைலாக் கொடுத்தா அது ரியாலிட்டியா இருக்கிற மாதிரி சொல்லுவார். இப்போதுதான் மிகவும் பேசப்பட்டிருக்கும் விஷயம், ஒரு சர்வதேச திரைப்பட விழாவில் பாஸ்கர் நடித்த ஒரு படம் காட்டப்பட்டது. அந்த படத்தில் அவர் செய்த சீனியர் சிட்டிசன் ரோல் நம்மளையே உலுக்கியது. அந்த பெர்ஃபார்மன்ஸ் வெறும் இந்தியர்களையே இல்லை, வெளிநாட்டு திரையுலகமையும் அதிர வைத்தது. தற்போது அந்த படம் ஆஸ்கார் கன்சிடரேஷன் லிஸ்டில் இருக்கு என்ற தகவல் வெளியாயிருக்கு. இவர் பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டர் கேட்டகரிக்காக ஷார்ட்லிஸ்டாக வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது உண்மையா இல்லையா, யாரோ பப்ளிசிட்டியா பேசுறாங்களா, அது போகட்டும். இவரோட ஆக்டிங்க்கு ஆஸ்கார் நம்மளால நம்மளால தந்து வைக்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் இவரை பாராட்டலாமே. MS Bhaskar என்றாலே ஒரு வாடை உணர்ச்சி, ஒரு ஆக்டரின் டெடிகேஷனின் அர்த்தம். இவரை போல ஒரு ஜீனியஸ் பெர்ஃபார்மருக்கு ரெகனைஸ் கிடைக்க வேண்டியது நியாயம்தான். ஒரு நிஜமான ஸ்டார், ஒரு மரியாதைக்குரிய கலைஞர், ஒரு மனிதர் என்பதற்கான சான்றே இவர்கள் வாழ்க்கை. இன்று இவரை உலகமே அறிய துவங்கியுள்ளது. நாளை ஆஸ்கார் கைப்பற்றினால் நம்ம ஊரும் விழித்துக்கும் தான். நீங்களும் MS Bhaskar அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்க விரும்புகிறீர்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்மளுடைய ரீடிங் ஆஃப் ஹிஸ்டரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.